கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த 16 செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த 16 செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு 5 நிமிஷம் நிற்கலாம், 10 நிமிஷம் நிற்கலாம். 1 hour நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் 2 வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது.
இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கடகத்தை பொறுத்தவரை நான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், கடகத்திற்கு எல்லா சுவாமியும் ஒன்று தான், எல்லா சுவாமியும் ஒன்று தான். கடகத்தை பொறுத்தவரை நம்பிக்கை தான், அவங்க தான் அவங்களுக்கு கடவுள், காட். ஆமாம், நல்லது கெட்டதை அறிந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். கெட்டதுன்னு தெரிஞ்சும் அதுக்குள்ளே நிற்பாங்க, பார்ப்போம் சமாளிப்போம் அப்படின்னு. ஒரு பிடிவாத குணம் கடகத்துக்கு என்றைக்குமே கைவசம் பக்கத்திலே இருக்கும். ஒரு ஹெல்மெட் போட்ட மாதிரி இருக்கும். கர்ணன் எப்படி கவச குண்டலத்தோடு பிறந்தானோ பிடிவாதங்கிறது கடகத்தோடு இருக்கும். அதெல்லாம் மாற்றவே முடியாது. எல்லா சுவாமியும் கும்பிடலாம். ரொம்ப அதீதமான பக்தி எல்லாம் வரும், திடீர்னு காணா போயிடும். ஆமாம், இந்த எப்படி வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லீவ் வரும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா லீவுனா எதுக்கு தெரியுமா? அதுவே நிறைய பேருக்கு தெரியாது. விடுமுறைனா ஓய்வு எடுக்கிறது கிடையாது. அந்த 6 நாள் நம்ம வாழ்க்கையில் ஒர்க் பண்ணியிருக்கும்போது சில நல்ல வேலைகளை, நமக்கான வேலைகளை செய்யாமல் இருந்திருப்போம். முதல்ல விடுமுறை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். திங்கட்கிழமை காலையில் வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம், சனிக்கிழமை ராத்திரி முடியுது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுது ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை ஏன் பிரிட்டிஷ்காரர்கள் வந்து லீவ் விட்டாங்க தெரியுமா? நம்மக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க அவங்கெல்லாம். உண்மை அதுதான். இந்த நம்மளுடைய சாஸ்திரங்கள்லேருந்து கற்றுக்கிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம மைண்டு நம்ம சொல்கிறத கேட்கவே கேட்காது. அப்படின்னா இன்னொருத்தன் சொல்கிறது சுத்தமாக கேட்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லோரும் ரொம்ப ஃப்ரீடமாக இருப்போம். ஏன்னா சூரிய பகவானுடைய நாள் அன்று. அன்றைக்கி எல்லாருக்கும் கௌரவம் குறைஞ்சா கோபம் வந்துடும். யாராக இருந்தாலும் சரி, கௌரவம் குறைஞ்சா கோவம் வந்துடும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை யாரையுமே கட்டுப்படுத்தவே முடியாது. அது வந்து ஜாலி டே, அதனால தான் சண்டே. ஆமாம், இப்போ அதை இங்கிலீஷ்காரன் தெரிஞ்சுக்கிட்டான், லீவ் விட்டுட்டான். இவனையெல்லாம் வச்சு மேய்க்க முடியாது, அன்றைக்கெல்லாம் யாரையும் வேலை வாங்க முடியாதுன்னு லீவ் விட்டுட்டான். நமக்கு அது பல பேருக்கே தெரியாது. அது அப்படிப்பட்ட நமக்கு வந்து இந்த எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை எப்படி பயன்படுத்தணும்னா, 6 நாள் ஒர்க் பண்ணுறோம். அந்த 7வது நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி என்ன செய்யணும்னா, நம்ம வேலைகளை நம்ம செய்யணும். இது வரைக்கும் முதலாளிக்காக வேலை பார்த்தோம், வருமானத்துக்காக வேலை பார்த்தோம். அன்றைக்கி மட்டும் நமக்காக வேலை பார்க்கணும். காலையில் துணி துவைச்சிக்கிறது, நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிக்கிறது, காலப்பொழுது அதுதான். அடுத்த வாரத்துக்கு என்னென்ன செய்யணும்னு எல்லாம் சேகரிச்சிக்கிறது, சாயரட்ச ஓய்வு எடுக்கிறது. அப்போ தான் ஓய்வு என்ன சொல்கிறது, நம்ம நண்பர்களை சந்திக்கிறது, குடும்பத்தில் சந்தோஷமாக பேசுகிறது. இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைனாலே சண்டையாக இருக்குது. எப்படி சண்டே இருக்கோ அதே மாதிரி சண்டேவாக ஆகிடுது இப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில். சில பேர்லாம் ஞாயிற்றுக்கிழமை 1 மணி 2 மணி வரைக்குமே ஜாலி டேவாக கொண்டாடுறாங்க. திங்கக்கிழமைக்கு லீவு போட்டுடுறாங்க.
இது மாதிரி சில பிடிவாதமாக சில குணங்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் மாற்றிட்டு எதற்கு இந்த லீவ் வருது அப்படின்னு பார்த்து பயன்படணும். அப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பக்குவம் ஏற்படணும். அதை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் யார் கொடுப்பா அப்படின்னா நம்பிக்கையை அதிகமாக வைக்கணும். நான் இனிமேல் இதை செய்ய மாட்டேன், நான் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஒரு முடிவெடுங்க கடகராசிக்காரர்களே. இந்த கான்ஃபிடென்ட்டை யார் கொடுப்பான்னா முருகப்பெருமான் தான் கொடுப்பான், சுப்பிரமணிய சுவாமி தான் உங்களுக்கு கொடுப்பான். கடகராசிக்காரர்கள் எப்பயுமே முருகனை கும்பிடுங்க. முருகா முருகா முருகான்னு எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்க. நீங்கள் இந்த மந்திரம் சொல்லணும் அந்த மந்திரம் சொல்லணும், முருகான்னு சொன்னாலே போதும், கடகத்துக்கு ஒரு பெரிய பலம் ஏற்படும். அது மாதிரி ஜெயதேவி துர்கா பரமேஸ்வரியை நீங்கள் வழிபாடு பண்ணணும். முடிஞ்சால் பட்டீஸ்வரம்னு சொல்லுவாங்க, அந்த துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. தர்மபுரம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தர்மபுரம், அங்கே துர்க்கையம்மன் தர்மபுரம் மடத்தில் இருக்கும், அந்த ஆதீனத்தில் இருக்கும், அந்த துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பட்டீஸ்வரம் துர்க்கை, இந்த மயிலாடுதுறையை ஒட்டி இருக்கக்கூடிய துர்க்கைகள் ரொம்ப விசேஷம். ஒரு நாள் நீங்கள் வந்து கார் எடுத்துகிட்டு வந்துருங்க, எங்கே இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையே வாங்கோ, நல்லா தரிசனம் பண்ணுங்க. ஆமாம், பெரிய மாற்றம் அந்த துர்க்கையினால் உங்களுக்கு நடக்கும். முருகப்பெருமான், முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, முருகான்னு சொல்லுங்க. உங்கள் ஊரில் இருக்கிற எந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. மருதமலை முருகனை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனை கடகராசிக்காரர்கள் மலையேறி போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. கடகத்திற்கும் மருதமலை முருகனுக்கும் நிறைய மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து உங்கள் தலையெழுத்தை டோட்டலி சேஞ்ச் பண்ணிவிடுவார். நீங்கள் நம்பலாம், நம்பி ஆனால் போகணும். நம்பி எந்த நாளில் வேணாலும் போங்க. முக்கியமாக கடகராசிக்காரர்கள் பூச நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, ரொம்ப விசேஷம். தைப்பூசம் எப்படி கொண்டாடுறோம், பூச நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. மருதமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லுங்க. ஒரு நாளைக்கு இத்தனை தடவைலாம் கிடையாது. முதல்ல உங்கள் பிடிவாதம் முதல்ல உங்களை விட்டு போகும். சில விஷயத்தை நம்ம மாற்றிக்கணும். நம்ம மாற்றிக்கிட்டால் தான் நாம் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். சுவாமி உங்களுக்கு பெரிய பரிபூர்ணமான அனுகிரகத்தை கொடுக்க போகிறார். உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. இதை மட்டும் செய்யுங்க, நிச்சயம் நல்லது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு.
எல்லாரும் பார்த்தேல்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும் ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும். நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்காக அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். 2 நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.